இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் பாடத்தலைப்பு ஆத்திசூடி. தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பாடத்தை முதலில் நாம் படிக்கலாம். ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. மீன் குஞ்சு ஒன்று அதன் அம்மாவுடன் இரை தேடச் சென்றது. அப்போது பெரிய புழு ஒன்றை கண்டது. ஆகா, நல்ல உணவு கிடைத்து விட்டது. அம்மா, நான் அதை பிடிக்கட்டுமா என்று அம்மாவை கேட்டது மீன் குஞ்சு. சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இந்த குளத்தில் இதுவரை கண்டதில்லை. அருகே சென்று பார்ப்போம் வா என்று கூறியது அம்மா மீன். புழுவின் அருகில் சென்று பார்த்தன. அந்த புழு எதிலோ மாட்டிக்கொண்டிருக்கிறது அம்மா என்றது மீன் குஞ்சு. ஆமாம், இதுதான் தூண்டில். இதை கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். இனி உங்களைப் போலவே நானும் கவனமாய் இருப்பேன் அம்மா என்றது மீன் குஞ்சு. புரிந்து கொண்ட மீன் குஞ்சுக்கு அம்மாவிடம் இருந்து முத்தம் ஒன்று பரிசாக கிடைத்தது. ஆத்திசூடி பெரியாரை துணைகொள். நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன் யாராக இருந்தாலும் அவர்கள் கூறுவதிலே ஒரு உண்மை இருக்கும், ஒரு அனுபவம் இருக்கும். ஆகவே அவர்களுடைய சொற்படி நடப்பது நல்லது. எதிலும் அவசரம் காட்டாமல் பெரியவர்களுடைய சொற்படி நடத்தல் நல்லது. பெரியாரை துணைகொள் என்கிற இந்த ஆத்திசூடியானது நமக்கு சொல்கிறது. பெரியார் என்பவர் யார்? நம்மை விடவும் வயதில் மூத்தவர்கள். அவர்களுடைய துணையை நாம் கொண்டு வாழ்க்கையில் நடக்க வேண்டும். அடுத்த ஆத்திசூடி. ரகுமாமா ஒரு செய்தி சொன்னார் அக்கா. என்ன சொன்னார்? அக்காவும் தம்பியும் பேசிக் கொள்கிறார்கள். ரகுமாமா ஒரு செய்தி சொன்னார் அக்கா. என்ன சொன்னார்? நம் இருவரையும் வேலைக்கு கூப்பிட்டார். வேலைக்கா? ஆமாம், நம்மால் செய்யக்கூடிய எளிமையான வேலைதான் என்று கூறினார். அப்படியா? சாப்பாடும் தின்பண்டங்களும் கொடுப்பார்களாம், பணமும் தருவார்களாம். அவருக்கு என்னக்கா பதில் சொல்வது? இப்பொழுது படிக்கிற வயது அல்லவா? உங்கள் பிள்ளைகளைப் போலவே நாங்களும் படிக்கிறோம் என்று மாமாவிடம் சொல். சரியாக சொன்னாய் அக்கா. இளமையில் கல். இளமை காலத்திலே யாரேனும் வேலைக்கு அழைத்தால் செல்லக்கூடாது.
ஆசை வார்த்தைகளை கூறி அவர்கள் வேலைக்கு அழைப்பார்கள், செல்லக்கூடாது. இளமை காலத்திலே படிக்க வேண்டும். படித்தவர்கள்தான் வாழ்க்கையின் அனைத்து உயர்ந்த இடங்களையும் சுலபமாக அடைய முடியும் என்பதை இந்த ஆத்திசூடியானது நமக்கு இளமையில் கல் என்று கூறுகிறது. அடுத்த ஆத்திசூடியை பார்க்கிறோம். கேள்வி எழுந்தது இந்த பக்கம், வழி பிறந்தது என்கிற ஒரு என்கிற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆத்திசூடியில கேள்வி எழுந்தது, இன்னொரு பக்கம் வழி பிறந்தது என்று கொடுத்திருக்கிறார்கள். மனிதர்களால் பறவையைப் போல் பறக்க முடியாதா என்று ஒரு காலத்தில் மனிதன் சிந்தித்தான். அந்த சிந்தனைதான் இன்றைக்கு விமானமாக வடிவம் எடுத்திருக்கிறது. பெண்கள் நாங்கள் படிக்கக்கூடாதா என்று பெண்கள் சிந்திக்க ஆரம்பித்த பின்னால் தான் பெண்களுக்கான கல்வி உறுதி செய்யப்பட்டது. இன்றைக்கு பெண்கள் படித்துவிட்டு அனைத்து துறைகளிலும் தங்களுடைய திறமைகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை போன்றவர்கள் விளையாட முடியாதா என்று ஒரு மாற்றுத்திறனாளி சிந்திக்கிறார். அந்த சிந்தனையின் விளைவுதான் இன்றைக்கு ஒலிம்பிக்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டிகள் நடத்தப்படுகின்றன. வயதானவர்கள், முதியவர்கள் யோசிக்கிறார்கள், தொலைவில் இருப்பவர்களிடம் பேச முடியாதா என்று. அந்த சிந்தனைதான் தொலைபேசியை கண்டுபிடிக்க உதவியது. இப்படியே சுமந்து செல்வதை தவிர வேறு வழி இல்லையா? எங்க போனாலும் தோல்லையும் கையிலையும் தான் நம்ம கொண்டு போகக்கூடிய பொருட்களை கொண்டு செல்லணும். ஆனால் இன்றைக்கு வெளியூர் செல்லுகிற போது இங்கே சக்கரம் வைத்த அந்த பெட்டிகள் இன்றைக்கு வந்துவிட்டன. துணி மணி அனைத்தையும் ஒரு சக்கரம் வைத்த பெட்டியில் வைத்து அழகாக உருட்டி செல்ல முடிகிறது. ஆகவே இந்த ஆத்திசூடியானது நமக்கு கூறுவது கேள்வி முயல். முதலில் நாம் கேட்கக்கூடிய கேள்விதான் முயற்சியாக பரிணாமம் பெறுகிறது. அந்த முயற்சி தான் ஒவ்வொரு பொருளினுடைய கண்டுபிடிப்புக்கும் உதவுகிறது என்பதை இந்த ஆத்திசூடியானது நமக்கு கூறுகிறது. அடுத்த ஆத்திசூடி, சிறுவர்கள் இருவர். போகலாமா? அம்மா, நேரமாகிவிட்டது, சாப்பாடு வேண்டாம்.
வகை வகையான கற்களை எடுத்து வந்தாயா? ஆசிரியர் சொல்லியிருந்தாரே, இந்த மாணவன் கேட்கிறான். அதுக்கு இவன் சொல்றான், காலையில் எடுக்க நினைத்தேன், ஆனால் நேரம் இல்லை. உடனே கேள்வி கேட்ட அந்த மாணவர் சொல்றாரு, இதோ பார், நான் சேகரித்து விட்டேன். மறுபடியும் இவன் அதற்கு கேட்கிறான், இரவே முடித்து விட்டாயா? அதுக்கு அவன் சொல்றான், காலையில் தான் சேகரித்தேன். அதுக்கு இவன் கேட்கிறான், காலையில் எப்படி? பள்ளிக்கு கிளம்பவே நேரம் போதவில்லையே என்று கூறுகிறான். அதற்கு அவன் பதில் கூறுகிறான், நான் விடியற் காலையில் எழுந்து விடுவேன், அதனால் நிறைய நேரம் கிடைத்தது. காலை நேரம் எவ்வளவு அழகு தெரியுமா? உடனே அதை கேட்ட உடனேயே இவனுக்கு அது பிடித்து போகிறது. ஓ, இனி நானும் விடியற்காலையில் எழ முயற்சி செய்கிறேன் என்று கூறுகிறான். உண்மையிலேயே விடியற்காலையில் எழுவது என்பது ஒரு இனிமையான நேரம், இனிமையான பொழுது. அது காலையில் பார்க்கிற போது ஆங்காங்கே பறவைகள் ஒலிகளை எழுப்பிக் கொண்டிருக்கும். காலை பணியாக நிறைய பேர் இப்படியும் அப்படியுமாக சென்று கொண்டிருப்பார்கள். அந்த காலை நேரம் நம்மை மாதிரியான வெப்பநில பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு குளிர்ச்சியான நேரம். தூங்கி எழுந்தா எப்படி இருக்கும்? தூங்கி எழுந்த உடனே எப்படி இருக்கும்? மூளை வந்து எந்த கவலையும் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் விழித்து கொண்டு வேலைகளை பார்த்தால் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அதே போல் படிப்பதும் நன்றாக மனப்பாடமாகும். ஆகவேதான் இந்த ஆத்திசூடியானது கூறுகிறது, வைகறை துயில் எழு, விடியற் காலையில் துயில் எழுவாயாக என்று கூறுகிறது. அடுத்த ஆத்திசூடியை பார்க்கிறோம். இங்கே பார்க்கிற போது ஏதோ நடனமும் நாடகமும் நடப்பது போல் தோன்றுகிறது. இதெல்லாம் பார்த்து முடிச்சிடுறாங்க. பார்த்து முடிச்ச உடனே அந்த சிறுவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள். அவர்கள் நடனம் ஆடும்போது எனக்கும் ஆடத் தோன்றியது என்று ஒரு சிறுமி கூறுகிறாள். எவ்வளவு வேகமாக சிலம்பம் சுற்றினார்கள், அது அந்த மாணவரை ரொம்ப கவர்ந்திருக்கு. நடிப்பு போன்றே தெரியவில்லை, இயல்பா இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த சிறுமி கூறுகிறாள், அருமையான நாடகம், பார்ப்பதற்கு எவ்வளவு நல்லா இருந்தது, அருமையான நாடகம் என்று கூறுகிறாள். இங்கே ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவன் கூறுகிறான், என்னை மிகவும் கவர்ந்தது அந்த திரையில் வரைந்திருந்த ஓவியங்கள் தான். திரையில ஓவியம் வரைஞ்சிருந்தாங்களே, எவ்வளவு அழகா இருந்தது.
அதற்கு இந்த சிறுமி பதில் கூறுகிறாள், அந்த அக்கா பாடிய பாடல் இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவன் ஓவியம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றான். இந்த சிறுமி அந்த பாடல் எனக்கு ரொம்ப என்னை ஈர்ப்பதாக இருந்தது அப்படின்னு சொல்றான். அப்புறம் கடைசியாக இந்த சிறுவன் கூறுகிறான், நமக்கு பிடித்தவற்றை நாமும் கற்றுக்கொள்வோமா? இப்படி கலைகள் பலவிதமாக இருக்கிறது. நடனம் ஒரு கலை, சிலம்பம் ஒரு கலை, நடிப்பு ஒரு கலை, நாடகம் ஒரு கலை, பாடல் ஒரு கலை, ஓவியம் ஒரு கலை. இதுபோல் ஏதேனும் ஒரு கலையை நாம் கற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், மனம் தூய்மையாக இருக்கும். இந்த ஆத்திசூடியானது நமக்கு எடுத்துரைக்கிறது. வித்தை விரும்பு. வித்தை என்று சொன்னால் கலையை விரும்புவாயாக, கலைகளை விரும்பு. பயிற்சி: படிப்போம், எழுதி பழகுவோம். வைகறை துயில் எழு, பெரியாரை துணைகொள், கேள்வி முயல், இளமையில் கல், வித்தை விரும்பு. உரிய தொடரை படத்துடன் பொருத்துவேன். என்னென்ன தொடர் கொடுத்திருக்காங்க? இளமையில் கல். இளமையில் கல் என்றால் என்ன? இளைய வயதிலே படிக்க வேண்டும். ஆகவே இங்கே கொண்டு வந்து சேர்க்கலாம். அடுத்து வைகறை துயில் எழு. இங்கே ஒரு மாணவர் எழு எழுகிறார், இங்கே கொண்டாந்து இதை இணைக்கலாம். விடியற் காலையில் எழ வேண்டும். அடுத்து இங்க பாக்குறோம், நிறைய பேர் ஏதோ கத்துக்கிட்டு இருக்காங்க. ஓவியம் ஒரு பக்கம், விளையாட்டு ஒரு பக்கம், பலவிதமான வித்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், கலைகளை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை கொண்டு வந்து நாம் வித்தை விரும்பு என்பதோடு சேர்க்கலாம். அடுத்து கேள்வி முயல். கேள்வி முயல். கேள்வி எங்கிருந்து தோன்றும்? நாம் சிந்திக்கிற போதுதான் தோன்றும். ஆகவே சிந்தனை இங்கே இருக்கிறது. கேள்வி முயல் என்று நாம் பொருத்தி இருக்கிறோம். தமிழ்ச்சொல் அறிந்து பயன்படுத்துவோம். இதோட பெயர் என்ன? பல் துலக்கி. பல் துலக்கி பிரஷ்ன்னு சொல்றோமா இல்லையா? அது டூத் பிரஷ். இங்கே இருப்பது குவளை. இது காலுறை, சாக்ஸ்ன்னு சொல்றோமா இல்லையா? அது. சீருடை, யூனிஃபார்ம்னு சொல்றோமா இல்லையா? அது. இது கழுத்துப்பட்டி, டை. பொத்தான், வெள்ளைத்தாள், மட்டை, அழைப்பு மணி, மின்விளக்கு, மெத்தை, நகரும் படிக்கட்டு, நிலைப்பேழை, பீரோ, வழலைக்கட்டி, சோப்பு, கணினி, மடிக்கணினி, சுழல் நாற்காலி, ரோலிங் சேர், தோள் பை, தொலைக்காட்சி, தொலைபேசி. இந்த படங்களை எல்லாம் பார்த்து இதை நல்ல தமிழில் நாம் கூற கற்றுக்கொள்ள வேண்டும். வந்த பாதை. படத்திற்குரிய தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். இங்கே நாம பார்க்கிறோம். அப்பா தாள் கொடுத்தார். அப்பா தாள் கொடுத்தார். அம்மா வண்ணம் தந்தார். தம்பி என்ன பண்ணா? தம்பி பார்த்தான். பாப்பா வரைந்த படம். பொருத்தமான தொடருக்கு சரி என்கிற குறியிடுவேன். இங்கே நம்ம மீனை பார்க்கிறோம். இந்த முதல் இதுல வந்து மீனை பார்க்கிறோம். மீன் தண்ணீரில் நீந்துகிறதா? இல்லை. மீன் துள்ளி குதிக்கிறதா? ஆமாம், துள்ளி குதிக்கிறது. தண்ணீரில் மிதக்கிறதா? இல்லை. இரண்டாவது படத்தை பார்க்கிறோம். வானூர்தி மேலே ஏறுகிறது, வானூர்தி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, வானூர்தி கீழே இறங்குகிறது. கீழே இறங்குகிற போது இதனுடைய தலைப்பகுதி, இந்த நுனிப்பகுதியானது கொஞ்சம் சாய்வாக இருக்கும். ஏறுகிற போதுதான் இப்படி கீழ்ப்பகுதி கீழாகவும் முன்பகுதி மேலாகவும் இருக்கும். ஆகவே வானூர்தி மேலே ஏறுகிறது என்பது சரியானது. இது என்ன நேரம்? மூன்றாவது படத்தை பார்க்கிறோம். இது மாலை நேரம், இது இரவு நேரம், இது பகல் நேரம். இது இரவு நேரமும் இல்லை, பகல் நேரமும் இல்லை. சூரியன் தெரிகிறது. ஆகவே இது மாலை நேரம். என்ன செய்கிறார்கள் எழுதுவோம். மரம் இருக்கிறது, மரத்தில் ஒரு கூடு இருக்கிறது, கூட்டில் ஒரு பறவை இருக்கிறது. அந்த பறவை இப்பொழுது என்ன செய்கிறது? தூங்குகிறது. மல்லாந்து படுத்துக்கொண்டு தூங்குகிறது. பறவை என்ன பண்ணுது? தூங்குகிறது. தோட்டம் இருக்கிறது, தோட்டத்தில் ஒரு மலர் இருக்கிறது, மலரில் ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கிறது. அது என்ன செய்கிறது? தேன் குடிக்கிறது. தேன் குடிக்கிறது. மூன்றாவது பார்க்கிறோம். ஆறு, ஆற்றில் நீர், நீரில் மீன்கள். மீன்கள் என்ன செய்கின்றன? நீந்துகின்றன.
நீந்துகின்றன. இங்கே தொடரை நீட்டித்து எழுதுவோம். குடை, கருப்பு குடை, பெரிய கருப்பு குடை, தாத்தாவின் பெரிய கருப்பு குடை என்று எழுதிவிட்டார்கள். இங்கே நம்ம பார்க்கிறோம் ஊஞ்சல். என்ன ஊஞ்சல் அது? மர ஊஞ்சல். ஓகே, இங்கே மர ஊஞ்சல் கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன போடலாம்? சிவப்பு மர ஊஞ்சல். அது சிவப்பு மர ஊஞ்சல். அதுக்கப்புறம் இங்க சிவப்பை இங்க கொண்டு வரலாம். மர ஊஞ்சல் எப்படி கொண்டு வரலாம்? இங்க என்ன சேர்க்கலாம்? மறுபடியும் பெரிய பெரிய சிவப்பு மர ஊஞ்சல் சேர்த்துட்டோம். இங்கே பார்க்கிறோம் அதே மாதிரி மலர். என்ன மலர் இது? வண்ண மலர். வண்ண மலர். என்ன வண்ணம்? சிவப்பு வண்ண மலர். சிவப்பு வண்ண மலர். அதுக்கப்புறம் சிவப்பு வண்ணத்து, அதுக்கப்புறம் பெருசா சின்னதா இது சிறியதுதான். சிறிய சிவப்பு வண்ண மலர் என்று இதை நாம் எழுதலாம். செய்திகளை படித்தறிவோம். நாள்தோறும் செய்தித்தாள்களை படிப்பதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டால் நம்முடைய வாசிப்பு திறன் நம்முடைய வாசிப்பு திறன் மேம்படும். பிழையில்லாமல் படிக்கலாம், பிழையில்லாமல் எழுதுவதற்கு அது பயன்படும். செய்திகளை படித்தறிவோம். தீவுத்திடலில் ஜெமினி சர்க்கஸ் ஆகஸ்ட் ஒன்று முதல் பத்து வரை. ஜிதேந்திரன் உடல் உறுப்பு தானத்தில் பலருக்கும் முன்னோடி, அது ஒரு செய்தி. ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறப்பு, அது ஒரு செய்தி. எல்லாமே தலைப்பு செய்திகள் தான். ஜெய்ப்பூர் கைத்தறி ஆடைகள் விற்பனை கண்காட்சி, அது ஒரு செய்தி. கஜா புயல் கடலோர மாவட்டங்கள் பாதிப்பு, அது ஒரு செய்தி. நமது நாட்டுப்பண் ஜனகணமன ஐம்பத்தி இரண்டு வினாடிகளில் பாடப்படுகிறது, அது ஒரு செய்தி. காஷ்மீர் ரோஜா உற்பத்தி அதிகரிப்பு, அது ஒரு செய்தி. இங்க ஏ இங்க பாக்குறோம், முதல் எழுத்தை மாற்றி உணவுப் பொருளாக்குவோம். கடை அப்படின்னு போட்டதை அவங்க என்ன பண்ணாங்க, காவை எடுத்துட்டு வா போட்டு வடையாக்கிட்டாங்க. நாம இங்க இந்த ஏவை எடுத்துட்டு என்ன பண்ணலாம், இத பூரி என்று நாம் போடலாம். ஆறு இருக்கிறது, ஆவை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதை போடலாம். அது என்னது, இது ஆறு, இது சோறு போடலாம். இங்க இந்த மோவை எடுத்துடலாம். இங்க என்ன போடலாம், இங்க இருப்பது என்னது, ஆப்பம்.
ஆப்பம். இங்கே இதை எடுத்துடலாம். இருதான் இருக்கு. இங்க என்ன இருக்கு? மோர் இருக்கிறது. மோர் என்று போடலாம். தேரை மாற்றி மோராக்கலாம். இங்க வண்டல் பாவை எடுத்துடலாம். இங்க என்ன இருக்கு? சுண்டல், அதை எழுதிடலாம். இங்க என்ன இருக்கு? உப்பளம். இங்க என்ன இருக்கு? அப்பளம் எழுதிடலாம். இங்க என்ன இருக்கு? செங்கல் இருக்கு. இங்க என்ன இருக்கு? பொங்கல் இருக்கிறது. இங்கே ஆசையில் இருக்க ஆவை எடுத்துடலாம். இங்க இருக்கக்கூடிய தோசையை போட்டுடலாம்.